அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறது அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை அமைப்பு. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அனுஷம் நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் ஆவார். இது ஒரு ஆண் நட்சத்திரமாய் கருதப்படும். இந்த நட்சத்திரத்தின் ராசி விருச்சிக ராசி ஆகும். இது உடல்ல உள்ள சிறுநீர்ப்பை, பிறப்புறுப்பு போன்றவற்றை ஆளுமை செய்கிற மாதிரி அமையும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து நா, நீ, நோ, நை இதில் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குண அமைப்பு. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் என்பதால இவங்க ஒரு மாறுபட்ட மனநிலையை கொண்டிருப்பாங்க. எறும்புக்கு கூட தீமை நினைக்க மாட்டாங்க. இருந்தாலுமே இவங்க எடுத்துக்கிட்ட கொள்கையில ரொம்ப கராரா இருப்பாங்க. அந்த விஷயத்துல இவங்க எதையுமே பார்க்க மாட்டாங்க. பலருக்கு சுமை தாங்கியா இவங்க விளங்குவாங்க. தன்னுடைய மனக்குறைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. யாராவது ஏதாவது தப்பு செஞ்சாலும் அது தயங்காம எடுத்துரைப்பாங்க. இவங்களுக்கு அழகான கண்களும் விசாலமான முக அமைப்பும் இருக்கும். இது இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அழகை சேர்க்கும். இவங்க சட்டுன்னு கடுமையான வார்த்தையை பேசினாலும் உடனே அதை சரி செஞ்சு போயிடுவாங்க. இவங்க கொஞ்சம் கஞ்சத்தனமா இருக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க பூமியில இருக்கும்போதே நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யவும் ஆரம்பிப்பாங்க. இதனால சமுதாயத்துல கொஞ்சம் நல்ல பேரு இவங்க எல்லார்கிட்டையும் எடுக்க ஆரம்பிப்பாங்க. எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சிருக்க இவங்க ஆசைப்படுவாங்க. பசிய பொறுத்து கொள்ள மாட்டாங்க. இரவு பகல் பார்க்காம இவங்க உழைக்க ஆரம்பிப்பாங்க. ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து இவங்க எல்லார்கிட்டையுமே ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க. அதே போல கவர்ச்சிகரமான தோற்றத்துல இருக்கிறதுனால எல்லாருக்குமே இவங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். இவங்க பேச்சுல வித்தகராகவும் தெளிவாக பேசுபவராகவும் இருப்பாங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களின் குடும்ப அமைப்பு. இவங்க குடும்பத்து மேல அதிக பாசம் கொண்டவர்களா இருப்பாங்க. மனைவிக்கு மரியாதை கொடுப்பாங்க. பெற்றோரை பேணி காப்பாங்க. இவங்க இவங்க கூட பிறந்தவங்களை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பாங்க. செல்வம் செல்வாக்கோட ஆசை ஆசையா சொத்துக்கள் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க.
எல்லார்கிட்டையுமே ரொம்பவும் நட்பா பழக ஆரம்பிப்பாங்க. இவங்களுக்கு எப்பயுமே சொந்தக்காரங்களோட ஆதரவு இருந்துட்டே இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையில எப்போதுமே மூழ்கி இருப்பாங்க. அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்ள ஆரம்பிப்பாங்க. இவங்க சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டிருந்தாலும் ஒரு 29 வயசுல இருந்து நல்ல முன்னேற்றம் இவங்க வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும். 40 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் இவங்களுக்கு ஒரு பொற்காலமாய் அமையும். இவங்களுடைய தாராள மனப்பான்மையினால இவங்க வீட்டுல எப்போதுமே ரொம்ப சந்தோஷமாகவே இருப்பாங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களின் தொழில். இவங்க எடுத்த காரியத்துல வெற்றி பெற ஆரம்பிப்பாங்க. இரவு பகல் பாராம உழைச்சிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு பேச்சாளரா இருப்பாங்க. சிறந்த பாடகராகவும் விளங்குவாங்க. மருத்துவம், வங்கி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உளவுத்துறை போன்றவற்றில் இவங்க பணிபுரிஞ்சாங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் காண ஆரம்பிக்கும். அதே போல கட்டிடக்கலை இந்த மாதிரி வேலைகள் இவங்க செய்ய ஆரம்பிக்கலாம். பொதுவா இவங்க எல்லாத்துலயுமே தலைவரா இருக்க விரும்புவாங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய நோய்கள்: கண்களிலும் தலையிலும் நரம்புகள் பாதிக்கப்படலாம். தலைவலி, வயிற்று பிரச்சனை இவங்களுக்கு எப்போதுமே இருந்துட்டே தான் இருக்கும். இவங்களுடைய மரம் மகிழம்பூ மரம். இந்த மரத்தை இவங்க நட்சத்திர நாள்ல வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில சிறப்பு மட்டும்தான் இருக்கும். நட்சத்திர நாள்ல இவங்க செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள்: மஞ்சள் நீராடுறது, திருமணம் செய்யறது, சீமந்தம், வாஸ்துபடி வீடு கட்டுறது, புதுசா ஆடைகள் வாங்குறது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, கல்வி கட்டுறது, இல்லை ஏதாவது சொத்து சேர்க்கிறது, இது எல்லாமே இவங்க நட்சத்திர நாள்ல பண்ணாங்கன்னா அது நல்லாகவே அமையும். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் திருவெற்றியூர். ஆதி தொழில் ஸ்வாக அருள் விதிக்கும் ஸ்தலம். இங்க ஸ்தல விருட்சமே மயிலும் மரம்தான். இங்கே இவங்க இவங்களுடைய நட்சத்திர நாள்ல வழிபட்டு வந்தாங்கன்னா அனைத்து விதமான சிறப்புகளும் இவங்களுக்கு அமையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் பரணி, பூசம், பூராடம், உத்திரட்டாதி, பூரம். இந்த நட்சத்திரக்காரர்களை இவர்கள் திருமணம் செய்யாமல் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை நன்றாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.